ஓம் சாந்தி. நான் சதா தந்தையின் அடி மீது அடி வைத்து செல்லும் சகஜயோகி ஆத்மா. நான் எவரடி ஆத்மா. நான் மனதை சக்திசாலியாக வைத்திருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலில் இருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை சந்திப்பதற்காக பாப்தாதா மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இப்போது அவர் என்னுடன் ஆன்மீக உரையாடல் உரையாடுகின்றார். இன்று அன்பு கடலான பாப்தாதா நாலாபுறமும் உள்ள அன்பான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலிருந்தும் மேரா பாபா என்ற பாடல் தானாகவே ஒலிக்கின்றது. பாப்தாதாவிற்கு தலைக்கிரீடமான குழந்தைகள் அன்பெனும் முத்துக்களை மாலையாக பாப்தாதாவின் கழுத்தில் விழுந்த வண்ணம் உள்ளது. தந்தையும் தனது அன்பெனும் கரங்களை குழந்தைகளுக்கு மாலையாக அணிவிக்கின்றார். ஒவ்வொரு நினைவும் நொடியில் சக்திசாலியாக மாற்றிவிடுகின்றது.
கல்ப முன்னிருந்த பாக்யவான் ஆத்மா நீங்கள். இந்த நினைவால் ஆத்மா அபிமானி ஆனதால் பரமாத்மா தந்தையின் அன்பின் பெருமிதம் போதை ஏற்றிவிட்டது. பரமாத்மாவின் பிராப்திகள் அனைத்தும் மேரா பாபா என்று சொன்னவுடன் தெரிந்து கொண்டதால், ஏற்றுக்கொண்டதால் உங்களுக்கு தனது பிராப்திகளாகிவிட்டது. எங்கே பிராப்திகள் இருக்குமோ அங்கே நினைவு செய்ய வேண்டியதில்லை. தந்தையின் பொக்கிஷம் எனது பொக்கிஷமாக ஆகிவிட்டது. எங்கே எனது என்ற உணர்வு உள்ளதோ அங்கே நினைவு சகஜமாகின்றது. அவ்வாறே நினைவு சக்தி வாய்ந்த ஆத்மாவாக மாற்றியது. ஒரே சொல், என்னுடைய பாபா, அவ்வளவே. பாக்கிய வள்ளல் அழியாத பொக்கிஷத்தின் தலைவனையே எனது என்றாக்கிவிட்டீர்கள். பரமாத்மாவின் பராமரிப்பிற்கே அதிகாரி ஆகிவிட்டீர்கள். கல்பத்தில் ஒரே ஒரு முறை பரமாத்மா பாலனை கிடைக்கின்றது. அன்பு உழைப்பினை அகற்றிவிடும். அன்பு அனைத்தையும் இலகுவாக மாற்றிவிடும். நீங்கள் அன்பிலேயே மூழ்கியிருந்தால் மாயாவிற்கு சதா காலத்திற்கும் விடை கொடுத்து அனுப்பிவிடலாம்.
இந்த ஆண்டினை பாப்தாதா விலகியிருக்கும் ஆண்டாக, அனைவருக்கும் அன்பான ஆண்டாக, உழைப்பிலிருந்து விடுபட்ட ஆண்டாக, இன்னலற்ற ஆண்டாக கொண்டாட விரும்புகின்றார். முக்தி வள்ளல் தந்தையுடன் இணைந்து அமைதி இழந்து துயரத்தில் வாடும் ஆத்மாக்களுக்கு முக்தி தர வேண்டும். எனவே மாஸ்டர் முக்தி வள்ளல் நீங்கள் முதலில் முக்தி அடைந்தால்தான் முக்தி ஆண்டை கொண்டாட முடியும். பிராமண ஆத்மாக்கள் நீங்கள் முக்தி அடைந்து அநேகருக்கு முக்தி தர நிமித்தமானவர்கள். நீங்களோ உலகையே படைப்பவரின் பிள்ளைகள். நீங்களும் இந்த ஆண்டு புதிய சாதனத்தை கையாளுங்கள். வார்த்தை மட்டுமல்லாது மனம், சொல் மற்றும் அன்பின் ஒத்துழைப்பு எனும் செயல் என ஒரே நேரத்தில் மூன்று சேவை நடைபெற வேண்டும். நல்லவர்களாக மாறுவதே வெளிப்பாடாகும். பாப்தாதாவிற்கு ஒரே ஒரு ஆசைதான், நிவாரணம் தென்பட வேண்டும், காரணம் அழிந்தே போக வேண்டும். இன்னல்கள் அகன்று சதா சமாதானம் நிகழ வேண்டும். பாப்தாதாவிற்கு குழந்தைகள் மீது நம்பிக்கை உள்ளது. நீங்கள் பிறந்த நாள் அன்றே உறுதி செய்துள்ளீர்கள். துணையாக இருந்து செயல்படுவோம், தந்தையுடனே செல்வோம், பிரம்மா பாபாவுடன் ராஜ்யம் செய்ய வருவோம் என்று.
நாமே நிமித்தம் என்பதை சதா நினைவில் வையுங்கள். நாமே கோடியில் சிலர், சிலரிலும் சிலர், கோடியில் சிலர் வருவார்கள். ஆனால் நீங்களே சிலரிலும் சிலராவீர்கள். குழந்தைகள் நீங்கள் முழுமையடைந்தே ஆக வேண்டும். தனியாக செல்ல வேண்டுமென்றால் தந்தை சென்று விடுவார். ஆனால் தந்தை செல்ல முடியாது, உடன் அழைத்தே செல்ல வேண்டும். தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் உறுதிமொழி இதுவேதான். உறுதிமொழியை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். ஸ்நேகி, லவ்லி மற்றும் லவ்லீன் ஆத்மா எப்போதும் ஸ்ரீமத் படியே ஒவ்வொரு அடியும் வைத்து பன்மடங்கு சேமிப்பினை செய்யும் ஞானம் நிறைந்த சக்திசாலி ஆத்மா. அன்பாகவும் சுய மரியாதையிலும் இருந்து பிறருக்கும் சுய மரியாதை கொடுக்கும் ஆத்மா. எப்போதுமே சதா தந்தையின் அடி மீது அடி வைத்து செல்லும் சகஜயோகி ஆத்மா. தெளிவான புத்தியெனும் கோட்டின் ஆதாரத்தால் முதல் எண்ணில் தேர்ச்சி அடையும் எவரெடி ஆத்மா. ஈஸ்வரிய நினைவு மற்றும் சக்தி எனும் உணவு மூலம் மனதை சக்திசாலியாக வைத்திருக்கும் ஆத்மா.
இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் நான் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.